الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله النبي الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون صدق الله العظيم. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காத்திடவே மறையளித்த இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். சத்திய தூதராம் சன்மார்க்க போதகராம் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், முஃமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாய் குறைவின்றி உண்டாகட்டுமாக என்று இந்த ஒரு நல்ல மஜ்லிஸிலே நல்லதொரு துஆவை வல்ல ரஹ்மான் இடத்திலே முன்னெடுத்து வைத்த நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மலக்குகள் சூழ்ந்த ஒரு மஜ்லிஸிலே, ஒரு சபையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒன்று திரட்டி இருக்கின்றான். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ் நாம் இது போன்ற பல்வேறு இல்முனுடைய மகத்துவம் பற்றி குறிப்பிடப்படக்கூடிய சபைகளில் அதிகமாக கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவனத்து பூங்காக்களை கண்டால், சுவனத்து தோட்டங்களை கண்டால் நீங்கள் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்து தோட்டங்களை பூங்காக்களை கண்டால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களுக்கிடையே சொன்னபோது, சுவனத்து தோட்டங்கள் பூங்காக்கள் என்றால் என்ன என்று கேட்கப்பட்ட போது, அல்லாஹுடைய நினைவு கூறப்படக்கூடிய சபைகள் எல்லாம் சுவனத்து தோட்டங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கு அவைகளை பயன்படுத்திக் கொள்வது என்பது ஒரு மகத்தான பாக்கியம்.
இன்று மதரசாக்கள் என்பது பரவலாக ஆகிவிட்ட காலகட்டம். ஒரு நேரத்திலே, ஒரு காலத்திலே, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த கல்வியை தேடி நீண்ட பயணம் மேற்கொண்டார்கள். நீண்ட பயணம், பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியிலே பல ஆண்டுகள் தங்களுடைய குடும்பத்தை விட்டு தூரமான இடங்களில் கல்வி கற்ற காலம். அந்த காலத்தில் அவர்களுக்கு அதனுடைய மதிப்பும் அதனுடைய அந்தஸ்தும் விளங்கியதால், இல்முனுடைய மதிப்பை உணர்ந்ததால் நீண்ட இடங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், குடும்பத்தை விட்டு பிரிதல், இவைகளெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. மார்க்கத்தினுடைய இல்மை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு தியாகம் செய்து அந்த இல்மை தேடினார்கள். இன்று நம்மிடத்திலே அதனுடைய முக்கியத்துவம், அந்த இல்முனுடைய மதிப்பு, இல்முனுடைய அந்தஸ்து. பொதுவாக சொல்வார்கள், ஒரு விஷயம், ஒரு பொருள், ஒரு துணி ஏதாக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றும் அதனுடைய மதிப்பு அறியப்பட்டால் அதற்கு முக்கியத்துவம் இருக்கும். சின்ன புள்ள தான் கொடுத்து வாங்கின ஒரு ரூபா ரெண்டு ரூபா பொருளா இருக்கும், ரொம்ப சூதானமா எடுத்து வச்சிருக்கும். ஏனென்றால் அது தனக்கு உரிய பொருளுடைய மதிப்பை உணர்ந்ததால். அதை விட பன்மடங்கு, பல நூறு, பல ஆயிரம் மதிப்புள்ள மற்றவர்களுடைய பொருளை சாதாரணமா கீழே தூக்கி எறிஞ்சிரும், அதை மிதிச்சிட்டு போகும். காரணம், அந்த குழந்தையை பொறுத்தவரை அதற்கு அந்த தன்னுடைய தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் இரண்டு ரூபாயினுடைய பொருளின் மதிப்பை உணர்ந்ததால் அதற்கு முக்கியத்துவம். அதை எங்கேயும் கீழே போடாது, எடுத்து சூதானமா வச்சுக்கும். அதை விட பன்மடங்கு விலை புதி மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் அது பிறருடையது என்பதால் அதை கீழே போடக்கூடிய நிலையை நாம் யதார்த்தமாக பார்க்கிறோம். எனவே எந்த ஒன்றும் அதனுடைய மதிப்பு, அதனுடைய அந்தஸ்து உணரப்பட்டால் அதனுடைய முக்கியத்துவம், அதற்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியம் அது நிறைவாக கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், கல்வியை தேடி பல மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கலாசாலைகளை தேடி கல்வியை பெற்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி இன்றளவிலும் பேசப்படக்கூடிய அளவிற்கு, அதே நேரத்திலே கல்வி போதிக்கப்படக்கூடிய இடங்கள், பாடம் நடத்தப்படக்கூடிய இடங்கள், அவைகளை கண்டாலே உடனேயே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய எத்தனையோ பலர்களுடைய வாழ்க்கை. தங்களுடைய வேலைக்காக செல்லக்கூடிய நேரத்திலே இடையிலே சிறிது நேரம் நின்று அந்த பாடங்களை கவனித்ததின் விளைவு பிற்காலத்தில் உயர்ந்த அந்தஸ்தை, உயர்ந்த ஒரு பெரிய கல்வி மகானாக உயரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய முன்னோர்களில் பலருக்கும் கொடுத்தான். எனவே நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். அந்த கல்வியினுடைய அந்தஸ்தை விளங்கி உணர்ந்து அதை படித்து பயன்பெற்று மதிக்கக்கூடிய வகையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.